பாடும் அன்னமே போகிலே படாத வாழ குருத்தே அம்மானே வந்தேனே மாமன் தானே. சின்ன கடைசி நக்கு நக்கடு சின்ன கடைசி சின்ன
செஞ்சனா கடிச்சனா கடிச்சனா கடிச்சனா
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசே தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி மனசு. தம்மாங்க பாட்டு படிச்சே கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராசா.
தம்மாங்க பாட்டு படிச்சே
ஏ ராசா
குலுங்குது ரோசா. பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே. விட்ட கோர தொட்ட கோர உனக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு. சூப்பர். உன்னை கண்ணி கன்னிமாடோ ஓடுது பாரு உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். ஒரு உலகம் என்ன இப்போது உன்னை சேர்ந்தால் போதுமே போதும்.
ஒரு உலகம் என்ன எப்போது
நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போதும். பாடுங்குயிலே விளையாட்டு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே. பொண்ணை கண்ணி கண்ணி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே.
ஏழங்குயில ஏழமான வயல
பாலோல பாடும் அன்னமே வயிலே பாடாத
படத வட குருத்தே எம்மானே.
வந்தேனே மாமன் தானே. சிஞ்சினா கடைசி நக்கடா கடைசி சிஞ்சினா கடைசி சின்ன சிஞ்சினா கடைசி நக்கடா கடைசி சிஞ்சினா சிஞ்சினா கடைசி நக்கடா கடைசி சிஞ்சினா கடைசி சின்ன சிஞ்சினா கடைசி நக்கடா கடைசி சிஞ்சினா கடைசி சின்ன.
ஹே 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 ஹே.
ஒரு மம்பட்டி எடுத்து வந்து இந்த மேடையை கொஞ்சம் வெட்டுங்க பாய்.
நல்லா இருமா நல்லா இருமா. மங்கள ஓட்ட அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கச்சி, என் தங்கச்சி மட்டும் செருப்பு போட்டு தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா முன்னெச்சரிக்கையா. சரி அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அப்பா இருந்தாரா?
அப்பா முத மாதிரி இல்லையாப்பா.
ஏன் என்ன பண்ணாரு?
என்னம்மா அம்மாட்ட போய் சொணங்கி சொணங்கி படுக்கிறாராம்.
ஏன்
அம்மாவும் காவலையை வச்சு வாட்டியிருக்கு. ஒன்றும்
என்னத்த எதிர வச்சு வாட்டுனுச்சு?
காவல்ல வச்சு வாட்டி
என்னவோ என்னமோ சொன்னீங்க.
இல்லை. எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஜோசியர் சொல்லியிருக்கேன்.
சரிண்ணா.
அம்மா போய் அப்பா கட்டவரல பிடிச்சி இழுத்துருக்காரு.
கட்டவரல பிடிச்சா கட்டவரல கையோட வரலையே.
அம்மா என்ன பண்ணாங்க?
அம்மா வந்து விளக்கெண்ணையை தேய்ச்சி விரலில் படுத்தது அப்பாவுக்கு தெரியலை.
சரி.
விரல இழுக்கும்போது விரல் வந்து வலிக்கிட்டு அப்பா அப்பா
ஐயோ அப்பாங்க என்னாச்சு? ஐயோ அப்பா எங்கடி கொண்டு தலை வைக்கிறோம்?
விழுகலை. அம்மா பிடிச்சிக்கிறதுன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீர்மலை வரைக்கும் வந்துட்டியா நீ?
வேற ஒண்ணும் இல்ல அப்பாக்கு ஒண்ணும் பிரச்சனை, நல்லா இருக்காருல்ல.
வேற ஒன்றும் இல்லை தான். நல்லா இருக்கு.
அதனால அண்ணா அப்பா காவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம், பறவை வெட்டிடும்.
காவல் போகணும் எப்படி?
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார்குடி எஸ் அபிராமி அவர்களுக்கு AR மங்கலம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆமா சொல்லுங்க. நன்றி.
அன்பு மச்சான் மூர்த்தராஜ் முத்துராஜ் மச்சான் அவர்கள் அன்பளிப்பு
ஏய் முத்துராஜ்
அவர் வீட்டுக்காரம்மா இங்கே இருக்கு, நாளைக்கு குழப்பம் உண்டாயிருங்கிடுவா.
அளித்திருக்கிறாங்க.
சொல்லு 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 சொல்லு
எங்க அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. எங்க ரெண்டு பேரும்.
மச்சான் மச்சான் அங்கே வச்சுக்கிறணும். என் அன்பு தம்பி முத்துராஸ் அவர்களுக்கு AR மங்கலம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். நானே கைதட்டிக்கிறேன்.
சொல்டி.
சொல்லுங்கம்மா.
என்னடி?
ஆமா,
சரி, முத்துராஜ் அம்மா மாமா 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 முத்துராஜ் மச்சான் அன்று தங்கச்சி ஐஸ்வர்யா குடும்பத்தார்கள் சார்பாக எங்கள் ரெண்டு பேருக்கு அன்பளிப்பு அளித்திருக்காங்க.
ஏ ஒழுங்கா சொல்ல மைக்கல.
அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்தி அன்புகளுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
அன்பு சகோதரன் ஒரு குடும்பத்தாருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா பரவாயில்ல வந்துட்டா இருக்கு வெட்டுருவாமா. ஆலலோ ஆலலோ ஆலலம் சோலோலமே
அழலோ அழலோ அழலம் சோ அழலமே
ஆலலோ சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடுவோம் நாரங்களா வந்து வந்து போறீங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ.
சோ
ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
பூரா ஞான பறவை.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை கூடாது.
பார்த்து போயிட்டு வாங்கப்பா. ஆ ஆமாத்தா.
யாரு கடை இருந்தாலும் மாறு கடை நிற்காது. அதனால கூட்டமான விட்டாம ஆளுக்கு ஒரு புறம் வந்து முருகனைத்து பரவ வரணும்.
சோ
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
வருவாங்க.
வருவாங்களா?
ஆமா, சண்டைக்குனே ஒரு ஆள் உள்ள தட்டியோட உட்காந்துருக்காப்ல.
யார் வந்தாலும் எதோட?
தட்டி தட்டி உட்காந்துருக்காப்ல ராகத்தை.
ஓஹோ, அப்ப சண்டை போடுவாரு. யார்கிட்ட சண்டை போடுவாரு?
நம்ம கூட்டத்தை கண்டாலே பிடிக்காதாம்மா.
அண்ணே நான்லாம் ஒரு மாதிரியான நாள் கூட்டத்தை கண்டுபிடிக்காதான் இங்கே வரக்கூடாது.
ஆமா, தனி தானே
வந்தாருன்னா ஆமா வந்தாருன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
நல்லா இருக்கந்தே வர்றாரு.
அவர் நல்லா ஒழுங்கா போக மாட்டாரு.
தங்கச்சி, அந்த பழைய கோவம், அந்த சான்சினாவோட சண்டை ஓட்டவார் பெல்ட்டுக்கு.
என்னன்னு
சான்சி நாவோட அப்படி தூக்கி போட்டு அடிச்சுட்டு குறுப்போ அப்படி சொல்லுவீல்ல, அந்த மாதிரி இந்த ஓனானை காலி பண்ணிடு.
சரி ஆமா. இந்த ஓனனை பிடிச்சி ரெண்டா கிழிச்சு ரெண்டு பக்கமும் தொங்க விடுறோம்.
தட்டியில அந்த ஆளை தட்டியா கட்டுறோம்.
பார்க்கலாம்.
சோ பள்ளிக்கூடம் விட்டாப்பா.
ஆலலம் சோ.